என்ன சொடல, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ மாரி.
அப்புறம் என்ன விசேஷம் அந்த தீபாவளிக்கு?
அட அது ஒண்ணுதான் குறைச்சல் இப்போ.
என்னப்பா ஒரு மாதிரி பேசுகிற?
ஒன்றும் இல்லை மாரி.
அட, உன் பேச்சில் தான் சலிப்பு அப்பட்டமாக தெரியுதே. பங்காளிகிட்ட சொல்லக்கூடாதா? வா உட்காரு வா. ம், சொல்லு.
என்னத்த சொல்றது மாரி, நீ கழனிலாம் வித்துட்டு டவுனுக்கு வேலைக்கு போயிட்ட. என் நிலைமை தான்
ஏன், என்ன பிரச்சனைப்பா?
எல்லாம் இந்த தண்ணி பிரச்சனை தான் மாரி. வயலில் 700 அடி போர் போட்டோம், தண்ணி கிடைக்கல. எப்படி பயிர் வைக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. குடும்பத்தை நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு மாரி.
பா, பொண்ணு விளையிற பூமி ஆச்சப்பா ஒன்றுது. அது எப்படி 2 வருஷத்துல சர சர சரன்னு அம்புட்டு கீழே தண்ணி போச்சு?
என்னமோ தெரில மாரி. எல்லாம் இந்த பக்கத்துல சாராய ஃபேக்டரி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்துச்சு.
ஆ, அத சொல்லு, அதான் பிரச்சனையே.
என்னப்பா சொல்ற?
பின்ன அவங்க போர் போட்டு தண்ணி உறிஞ்சுறாங்கல்ல.
அதை தான் நாமளும் பண்றோம். அப்புறம் அவங்க மட்டும் காரணம்னா எப்படி மாரி?
என்னப்பா விவரம் புரியாத ஆளாக இருக்க நீ? நீ மோட்டரில் தண்ணி எடுக்கிற, பயிருக்கு போகுது, மீதியை மண் உறிஞ்சிடுது. சாராய ஃபேக்ட்ரினா அப்படியா?
ஓ
என்ன ஓ, 1 லிட்டர் பீர் ரெடி பண்ணோன்னா 20லேருந்து 40 லிட்டர் தண்ணி வேணும் தெரியுமா உனக்கு?
அப்படியா?
அட ஆமாங்கிறேன். அப்புறம் அவங்க ஒரு நாளில் உறிஞ்சுற தண்ணி அளவு எவ்வளோ தெரியுமா உனக்கு?
தெரியலையே மாதிரி.
கிட்டத்தட்ட 20 லட்சம் லிட்டர்.
நாம எடுக்கிறத கணக்கு வச்சு பார்த்தோம்னா எவ்வளோ வரும் மாதிரி?
சொல்கிறேன் கேட்டுக்க. ஒரு ஏக்கர் நெல் பயிருக்கு 45 நாள் பாய்ச்சுற தண்ணியோட அளவு அது. இதையே வேறு விதமாக சொல்கிறதா இருந்தால் மொத்தமாக உன் நெல் பயிருக்கு தேவைப்படுற தண்ணியில் பாதி அளவு தண்ணி அது.
அடப்பாவீங்களா, அப்ப கவர்மெண்ட் எதுக்கு இந்த மாதிரி ஃபேக்டரிலாம் அனுமதி கொடுக்குது?
சுத்த விவரம் புரியாத ஆளாக இருக்க நீ. ஃபேக்ட்ரி நடத்துறது கட்சிக்காரன், விற்கிறது கவர்மெண்ட்டு, டாஸ்மாக் உத்தியோகம் கவர்மெண்ட் உத்தியோகம். இதில் நீ நான்லாம் ஒன்றும் இல்லை, புரிஞ்சுக்க.
அடக்கடவுளே.
சுடலை, குருவைக்கு தண்ணி இல்லைன்னு கடவுளும் கவலை ஓட்டுறவனு மட்டும்தான் கவலைப்படணும். ஆமாம், இப்போ வாய்க்கால்லையும் தண்ணி வர்றது இல்லையோ?
ஆமாப்பா, பக்கத்தில் இருக்க கண்ணாடி ஃபேக்டரிக்கு ஆற்றுலேருந்து மணல் அள்ளுறாங்க. அப்புறம் எங்க வாய்க்கெல்லாம் வறண்டு போச்சு. அங்கேருந்து தான் சாராய ஃபேக்டரிக்கு கண்ணாடி பாட்டிலாம் சப்ளை ஆகுதான்.
2 டன்னு 2000 கிலோ மணல் அள்ளினாதான் 500 சாராய பாட்டில் ரெடி பண்ண முடியும் தெரியுமா?
நமக்கு தெரிஞ்சு என்ன புண்ணியம் என்ன பிரயோஜனம்? எல்லாருக்கும் குடிக்கிறது தப்புன்னு தெரியணும்.
நான் சொன்ன மாதிரி விவரம் பத்தலையா உனக்கு? தான் வீட்டு ஒலை பொங்கு தானே கவலைப்படாதவங்க உன் வீட்டு ஒலை பொங்கு தானே கவலைப்பட போகிறாங்க. சரி சரி, எதனும் நல்லா யோசித்து முடிவு பண்ணு, நல்ல வழி பிறக்கும், கவலைப்படாத.
பிறக்கணும் மாதிரி. அப்படி பிறந்தாதான் நமக்கெல்லாம் உண்மையான தீபாவளி. அந்த குலசாமி தான் கண்ணை திறக்கணும்.
கண்டிப்பாக கண்ணை திறக்கும், கவலைப்படாத. பார்ப்போம் சரியா?
பார்க்கலாம் மாதிரி.